வணக்கம் நேர்களே, களம் 16 நிகழ்ச்சியின் தேர்தல் மேடை பகுதிக்கு உங்களை வரவேற்கும் நான் மனோஜ். தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 1960களிலிருந்து 90கள் வரைக்குமே தேர்தல் மேடை பிரச்சாரங்கள் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக தேர்தல் தலைவர்கள் எல்லாரும் அந்த மேடைகளில் நின்று முழங்குறதும் கர்ஜிக்கிற மாதிரியான ஒரு தொனியில பேசுறதும் வீர வசனங்களை முழங்குறதுமாக அந்த தேர்தல் மேடை அப்படிங்கிறது இருக்கும். அப்படி இருந்தால் தான் மக்களை எளிதில் கவர முடியும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியை அன்னைக்கு இருந்த தலைவர்கள் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த கரண்ட் ட்ரெண்ட் அப்படிங்கிறது மாறிக்கிட்டே வருது. இன்னைக்கு இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள் எல்லாருமே பஞ்ச் வசனங்கள் பேசுறது, நகைச்சுவையாக தங்களுடைய பேச்சை வெளிப்படுத்துறது, ரைமிங்லையும் டைமிங்லையும் பேசுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே தான் கையில் எடுத்திருக்காங்க. ஏன் அப்படின்னா இப்போதைய கரண்ட் ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லாருமே இந்த மாதிரியான விஷயங்களை தான் விரும்புறாங்க. அப்படிப்பட்ட மிக முக்கியமான சுவாரஸ்யமான தேர்தல் பிரச்சாரங்களை தான் நம்மளுடைய தேர்தல் மேடை பகுதியில இன்னைக்கு பார்க்க போறோம். இன்னைக்கு நம்மளுடைய தேர்தல் மேடை பகுதியில நம்ம பார்க்க போற முதல் பிரச்சாரம் யாருடையது அப்படின்னா பாஜகவினுடைய மூத்த தலைவர்களுள் ஒருவராக இருக்கக்கூடிய ஹெச் ராஜா அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தை தான் கேட்க போறோம். பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன் வச்சு தான் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை அவர் நடத்தியிருந்தார். அது மட்டும் இல்லாம தமிழக அரசையும் மாநில அரசையும் மிக கடுமையாக அவர் விமர்சிச்சிருந்தார். இந்த இவ்வளவு ஆண்டு காலமாக இந்த தமிழகத்தை ஆண்ட திராவிட கட்சிகள் தமிழகத்துக்கு என்ன செஞ்சது? தமிழை தலைகுனிய வச்சதுதான் இவங்க செஞ்ச ஒரே விஷயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வலியுறுத்தி தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை எச் ராஜா பண்ணியிருந்தாரு. அவருடைய தேர்தல் பிரச்சாரத்தை இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ் மொழிக்கு தேவாரம், திருவாசகம், 4000 திவ்ய பிரபந்தம், கம்பராமாயணம், மகாபாரதம் ஆகிய ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இருக்கின்ற நூல்கள் தந்ததை இந்து மதம். இந்த திராவிட கூட்டம் தந்தது என்ன? வேலைக்காரி, ஓடி போனவ, போலீஸ்காரன் மகள். தமிழ் தாயை தலைகுனிய செய்த சண்டாள கூட்டம் தமிழ் மொழியை அழித்திருக்கிறது 50 ஆண்டுகளே என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அதில் திமுக, AIADMK எல்லாம் அடக்கம். தமிழுக்காக இவர்கள் என்ன செய்தார்கள்? அதே மாதிரியாக தமிழன் என்று கடைக்கோடியில் இருந்து கொண்டிருக்கிறான். இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி என்று என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன்ல தமிழ்நாட்டிலிருந்து பாஸ் பண்ணது 451 பேர். அது ஆந்திராவிலிருந்து அதுல பாஸ் பண்ண 2600. இந்த 451 பேர்ல அரசு பள்ளிக்கூடங்களில் சமச்சீர் கல்வியை கற்பிக்கின்ற பள்ளிக்கூடத்திலே படித்த வெறும் 28. மீதி அனைவரும் சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்திலே படித்தவர்கள். சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்தில் வாத்தியாருக்கு 7000 ரூபாய் சம்பளம். ஆனா அரசு பள்ளியிலே ஆசிரியருக்கு 70,000 சம்பளம். ஏன் அரசு பள்ளியை தரமில்லை? தரம் கெட்டவர்கள் 50 ஆண்டுகளாக தமிழகத்தை ஆளுகின்ற காரணத்தினாலே தமிழகத்தின் அரசு பள்ளிக்கூடங்கள் தரம் கெட்டு போயிருக்கிறது. 2013-14 மாத்திரம் அரசு பள்ளிகளிலே 1300 பள்ளிகளை இந்த அரசாங்கம் மூடியதா இல்லையா?
இன்னும் கூட 2000 பள்ளிக்கூடங்களிலே 1வதுல 10வது வரை 10 வகுப்புக்கு 20 பேர் படிச்சு கொண்டிருக்காங்க. ஆனால் இந்த அரசாங்கம் என்ன செய்கிறது? சமீபத்திலே தமிழக அரசாங்கம் போட்ட ஆணை, தமிழகத்தில் இருக்கின்ற சிபிஎஸ்இ பள்ளிக்கூடங்கள் எல்லாம் 3 வருஷத்துக்கு ஒரு தடவை அவர்கள்ட்ட நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் ரினியூ பண்ணணும்னு ஆர்டர் போட்டதுக்கு பணம் வசூல் பண்ணதானே, கொள்ளையடிக்கத்தானே, ஊழலுக்காகத்தானே. சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்துக்கு லைசன்ஸ் கொடுக்கறது, அனுமதி கொடுக்கறது மத்திய சர்க்கார். அது உங்களுக்கு என்ன வேலை? என்ன காசு சம்பாதிக்கிறது தவிர ஒவ்வொரு பள்ளிக்கூடம் கல்லூரி துவங்குவதற்கு பல கோடிக்கணக்கான ரூபாய். ஒருத்தர் சொல்றாரு, ஒரு மெடிக்கல் காலேஜ் ஆரம்பிக்க அப்ப காங்கிரஸ் கட்சி டெல்லியில 30 லட்சம் செலவாகும்னா தமிழ்நாட்டுல 30 கோடி போன நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட். ஊழல்லே பிறந்து ஊழல்லே வளர்ந்தவர்கள் இவர்கள். 1977 Karunanidhi அரசாங்கத்திற்கு எதிராக அப்பொழுது எம்ஜிஆர் அவர்கள் கொடுத்த புகாருக்கு விசாரணை நடந்தது, சர்க்காரியா கமிஷன் 76. அது என்ன சொன்னது? The DMK government has scientifically looted the state of Tamil Nadu. விஞ்ஞானபூர்வமாக தமிழகத்தை கொள்ளையடித்தவர்கள். அதே மாதிரி AIADMK சர்க்கார் தொடர்ந்து சிபிஎஸ்இ பள்ளிக்கூடம் நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட்டை ரினியூ பண்ணணும்னு சொன்னதே பள்ளிக்கூடங்களை நெரித்து பணம் வசூலிக்கின்ற ஒரு சூது. ஆகவே நண்பர்களே, தமிழுக்கும் ஒன்றும் செய்யவில்லை, தமிழனுக்கும் ஒன்றும் செய்யல. தமிழகத்திற்கு என்ன செய்திருக்கிறார்கள்? 1967 ஆட்சிக்கு இவர்கள் வருவதற்கு முன்பாக இந்தியாவிலே பொருளாதார ரீதியாக 2வது இடத்தில் தமிழகம் இருந்தது, மகாராஷ்டிரா மாநிலத்திற்கு அடுத்தபடியாக. ஆனால் இன்று ஸ்டேட் ஜிடிபி, மாநில வருவாய் வளர்ச்சி எவ்வளவு? 17வது இடத்துல இருக்கு தமிழ்நாடு. என்ன காரணம்? ஒரு மாநிலம் முன்னேற வேண்டுமானால் அந்த மாநிலத்திலே நிர்வாகம் ஊழலற்றதாக இருக்க வேண்டும். ரோடு போடுறாங்க, ரோடு போட்டா ஒரு மழைக்கு தாங்க மாட்டேங்குது. காரணம் என்ன? ரோடு போடுறவர் சொல்றார் கான்ட்ராக்டர், 10-20ல இருந்து இப்ப 60% லஞ்சம் கொடுக்க வேண்டியிருக்கு. அப்ப அவன் அதுல தாறு போடுவானா காட்டுவானா? ஆகவே முன்னேற்றத்திற்கு இடைஞ்சலாக இருப்பது ஊழல். ஊழல் இல்லாத ஆட்சியை பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியால் மாத்திரமே தர முடியும். மத்தியிலே ஆட்சியில் இருக்கின்ற மோடி அவர்களுடைய அரசாங்கம் இன்று 2 ஆண்டுகளாக எந்தவித ஊழலும் இல்லாத வெளிப்படையான நிர்வாகத்தை இந்த உலகத்திற்கு எடுத்து காட்டியிருக்கிறது. நண்பர்களே, பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான மத்திய அரசாங்கத்தின் திட்டங்கள், அதிலும் குறிப்பாக எனக்கு நேரம் குறைவாக இருக்கின்ற காரணத்தினாலே நான் சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். மோடி சர்க்கார் ஏழை எளிய மக்களுக்கு பிலோ பாவர்ட்டி லைன் பீப்புள் தந்திருக்கின்ற மிக பெரிய திட்டங்கள் ஒன்னு பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா. சமீபத்தில் வெள்ள நிவாரணம் 5000 ரூபாய் 14 லட்சம் பேருக்கு நாங்க பேங்க்ல கட்டணும்னு மாநில அரசாங்கம் சொன்னது. எப்படி கட்ட முடிஞ்சது? இந்த நாட்டில் வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கின்ற 21 கோடி பேருக்கு வங்கி கணக்கை இந்த 22 மாதத்தில் துவங்கி இருக்கின்ற காரணத்தினாலே கொடுக்க முடிஞ்சது. இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்? 2004 சென்னையிலே வெள்ளம், அப்ப கொடுத்தது 2000 ரூபாய். ஆனால் அந்த 2000 ரூபாயில கே கே நகர்ல நெரிசல்ல இடிபாட்டுல நெசுங்கி செத்து போனவன் எண்ணிக்கை எவ்வளவு? 36. அதை யோசித்து பார்க்க வேண்டும். மத்திய அரசாங்கத்தினுடைய மோடி சர்க்காருடைய சாதனைகள் இல்லை என்று சொன்னால் இந்த 14 லட்சம் பேர்ல குறைஞ்சது 140 பேரா செத்து போயிருப்பாரா மாட்டாரா?
தமிழகத்துல கல்வித்தரம் ரொம்பவே குறைஞ்சு போச்சு. தமிழகத்துல கிட்டத்தட்ட பல்வேறு பள்ளிகள், அதாவது 1000த்திற்கும் மேற்பட்ட பள்ளிகள் மூடப்பட்டிருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் தமிழக அரசு தான் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு மேல பல்வேறு விமர்சனங்கள் முன் வச்சு பாஜகவினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவரான ஹெச் ராஜா தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை முடிச்சிருந்தார். அடுத்ததான் நம்மளுடைய தேர்தல் மேடையில யாருடைய தேர்தல் பிரச்சாரத்தை பார்க்க போறோம் அப்படின்னா தேமுதிகவினுடைய தலைவர் Vijayakanth இனுடைய தேர்தல் பிரச்சாரம் தான். ஒசூரில் நடந்த வேட்பாளர்களுடைய அறிமுக கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசின Vijayakanth சில சுவாரஸ்யமான சம்பவங்களும் அங்க நடந்தது. அது என்ன அப்படின்னா, திடீர்னு Vijayakanth தன்னுடைய வேட்பாளருடைய பேரையே மறந்துட்டார். அது மட்டும் இல்லாம நான் வேட்பாளருடைய பேரை எழுதி வச்சு பார்த்து தான் படிப்பேன் அப்படின்னு சொல்லி அதை ஒத்துக்கவும் செஞ்சிருக்காரு. அதே சமயத்துல கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சின்னத்தை அவர் மறந்துட்டார். அதை அந்த வேட்பாளர்கிட்டயே கேட்டு கன்ஃபார்ம் பண்ணி அதை மறுபடியும் சொல்லிட்டார். அது மட்டும் இல்லாம தமிழக அரசு மேல பல்வேறு விமர்சனங்களையும் முன் வச்சு அவர் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை ஒசூர்ல பேசியிருக்காரு. Vijayakanth இனுடைய பேச்சை கேட்கலாம்.
அதாவது நான் எப்பயுமே பேப்பர் பார்த்து படிக்க மாட்டேன். இப்போ வேட்பாளர் பட்டியலுங்கிறதுனால பார்த்து படிக்கிறேன். வெறும் அந்த பட்டியல் மட்டும்தான் பார்த்து படிப்பேன். மீதி நேரம் நான் பார்த்து படிக்க மாட்டேன். தைரியமாக இருக்கணும். முதல்ல வேட்பாளர் அறிமுகத்தை பண்ணிடுறேன். வி. சந்திரன், தேசிய முற்போக்கு திராவிட கழக கிருஷ்ணகிரி மாவட்ட கழக செயலாளர், ஓசூர் சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக முதல்ல அறிமுகம். அடுத்ததாக என். நாகராஜ், வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதி வேட்பாளர். டி. ராமச்சந்திரன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர், சட்டமன்ற தொகுதி வேட்பாளர். வாங்க சொல்லுங்க.
முழு பேர் வேட்பாளர். அதாவது தமிழ் எங்கள் சின்னையா இன்னும் தமிழ் மாநில காங்கிரஸ் சொல்லாதனால நான் சொல்ல வேண்டாம். ஆக எங்களுடைய கூட்டணி கட்சியில் அவர் இருக்கிறார். ஏனென்றால் அவர்கள் சொல்லும் பொழுது என்ன சொல்ல முடியும், மற்றபடி எங்கள் கூட்டணி கட்சிகளுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று தெளிவாக கேட்டுக்கொள்ளும். ஏன்னா எங்கள் கூட்டணி கட்சி எதுன்னு உங்களுக்கு தெரியும். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஒரு கட்சி, Makkal Nala Kootani 4 கட்சி, அதுபோக தமாக எங்கள் சின்னையா கட்சி, தென்னந்தோப்பு கட்சி என்ன சின்னம் உங்களுக்கு தெரியும். அதே போல் இது 3 பேரும் சேர்ந்துதான் நாங்கள் தேர்தலை சந்திக்க போகிறோம். அதற்கு நீங்கள் தான் ஆதரவு தருவோம். இன்னைக்கு ஜெயலலிதாவோட பேச்சு கேட்டுக்கிட்டே இருந்தேன். மாற்றம் தந்த மக்கள், ஏற்றம் தந்த மக்களுக்கு மாற்றம் தந்த அரசு தரும். என்னமோ ஒன்று சொன்னா மாற்றமா ஏற்றமா. இந்த பேப்பர் இருந்தாலே தான் எனக்கு வராது. எப்போ படிச்சுட்டேன்ல, எடுத்துருங்க, படிச்சுட்டா எடுத்துருங்க.
விடுதலை சிறுத்தைகள் வந்து இப்போ அறிவிச்சிருக்காங்க. ஊத்தங்கரை தொகுதி கனியமுதன்.
நான் சொல்லிடுறேன், தயவுசெய்து இப்பதான் அறிவிச்சாங்க. ஊத்தங்கரை தொகுதி வேட்பாளர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கனியமுதன் மோதிர சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். யார் கனியமுதன்? வரலையா? கனியமுதன்கிறது இப்பதான் சொல்லியிருக்காங்கன்னு வரலையாம். அவருக்கு நீங்கள் மோதிர சின்னத்தை வாக்களித்து வெற்றி செய்ய வேண்டும். எங்களது முரசினம் இவருக்கு கதிர் அருவாள் சுத்தியெல்லாம் என்ன கதிர் அருவாள்
இந்தியா கம்யூனிஸ்ட்
அவங்களுக்கு இது நட்சத்திரம்,
அது இல்லைன்னு எங்க
ஏனென்றால் நான் எல்லாருக்கும் சொல்லிட்டேன் சின்னத்தை, அதனால ஒவ்வொருத்தங்க சின்னத்தைக்கு எடுத்து தெரிஞ்சுக்கணும்ல. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளராக இருக்க வந்திருக்கார் ராமச்சந்திரன். நன்றாக பேசுறார். அவர் பேசுறாங்க. இன்னும் நீ என்னுடைய வேட்பாளர் சந்திரன் அவர்கள் பேச்சோட செய்கையில் அதிகமாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறேன். கோபிநாத் அவர்கள் வருமானம் சட்டசபையை நானும் பார்த்திருக்கிறேன். தடவை தெலுங்கிலே அவர் வந்து சட்டசபையில் எம்எல்ஏன்னு எடுத்துக்கிறார். அதென்ன பதவி பிரமாணம் எடுத்துக்கிறோம். தெலுங்குல பேசுனா போதுமா? போதாதுல்ல. இங்க வரணும்ல, தொகுதிக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கணும்ல. ஏன் இதெல்லாம் நீங்க சார்? அதனால இந்த ஒரு தடவை எங்களுக்கு ஒரு தடவை வாக்களித்து பாருங்க. கூட்டணி கட்சிகளுக்கு நாங்கள் சொல்லாததற்கு மேல் செய்வோம்.
ஏன் இப்பொழுது கூட ஒரு சில வார்த்தைகள் அதிக நேரம் நான் ஓசூருக்கு எத்தனை நேரம் வந்திருக்கேன், இருந்தாலும் ஒரு சில வார்த்தைகள். இப்போ பள்ளிக்கூடம் காலையில் போகிற பிள்ளைகள் அவசர அவசரமாக சீவி முடிச்சிங்க சார், அது போங்கிறேன். இனிமேல் ஸ்கூலுக்கு வந்தால் நாங்கள் வயிறார அவங்களுக்கு சோறு போட்டு சத்துணவு ஆனால் என்னமோ உங்களுடைய இதில் வருதில்லை, என் இதில் திறந்தடிக்கலை, அது இங்கே வெளியே சொல்ல வேணாமாங்கிற சத்துணவான சாப்பாடுகள் கொடுத்து அதை நாம ஏன் சொல்லணுங்கிறக்காக சொல்ல, நீங்கள் தான் டிவியில் பார்க்குறீங்க, நம்ம வாயில ஏன் அதை சொல்லணும். சத்துணவு சாப்பாடுகள் கொடுக்குறேன். அதே போல் மாலை நீங்கள் கேட்டால் கல்லூரிகளாக வேணும். மாலை நேரத்தில் கல்லூரிகளாக நான் எல்லாத்தையும் 1000 பள்ளிக்கூடம், 1000 பெண்கள் பள்ளிக்கூட ஒரு பள்ளிக்கூடத்தில் 1000 பெண்கள் படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை மாலை நேரத்து கல்லூரியாக மாற்றப்படும் இங்கே எழுதி கொடுத்தால். ஏன்னா அவங்க ஒரு 7:30 மணிக்கு வர சொல்றது என்ன வந்துருச்சு, ஒன்றுமே இல்லை. ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி வர போகிறாங்க, 2 மணி நேரத்துக்கு முன்னாடி பின்னாடி போக போகிறாங்க. கல்லூரி இல்லைன்னு சொன்னால் அந்த ஸ்கூலும் கல்லூரி தரத்துக்கு உயர்ந்து தானே இருக்கும். கல்லூரி மாணவிகளுக்கு தகுந்த மாதிரி தானே இருக்கும். அதே போல் ஆம், அதே போல் AIADMK அரசு என்ன செய்யுதுன்னா, இப்போ AIADMK அரசு என்ன பண்ணி இருக்கிற, இவங்க எல்லாத்துலேயும் ஏற்றம் ஏற்றம் தந்த மக்கள், நாங்கள் உங்களுக்கு ஏற்றம் தரோம் ஏற்றம் தரோம், எதில் தான் ஏற்றம் இல்லை, விலைவாசி ஏற்றம். அதே போல் மது விலக்கு துடுங்க, அது ஏற்றம். எதுனாலும் ஏற்றம் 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 தான் இந்த அரசு. மக்களுக்கு மாற்றம் தரணும், மாமா மாற்றத்தை விரும்புகின்ற மக்களுக்கு ஏற்றம் இந்த அரசான். இதுதான் ஏற்றத்தை கொடுக்குற அரசா? ஏன் இதெல்லாம் கேட்கிறேன் Vijayakanth?
முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தின் போது மாற்றம் தந்த மக்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய அரசு AIADMK அரசு அப்படின்னு சொல்லி தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வராங்களே. ஆனா AIADMK அரசு தமிழக மக்களுக்கு கொடுத்த ஒரே ஏற்றம் என்ன அப்படின்னா விலைவாசி ஏற்றம் தான். அதை தவிர மக்களுக்கு எந்த விதமான ஏற்றத்தையும் மக்களுடைய வாழ்வுல கொண்டு வரல அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சதோடு மட்டும் இல்லாம தேமுதிக Makkal Nala Kootani ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பா பள்ளிகள் எல்லாமே கல்லூரிகளுடைய அளவிற்கு தரம் உயர்த்தப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லி தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை ஒசூர்ல முடிச்சிருந்தாரு தேமுதிக தலைவர் Vijayakanth. அவருடைய பேச்சு கேட்டோம். தொடர்ந்து அடுத்ததாக திமுகவினுடைய பொருளாளர் மு க Stalin, அதிமுகவினுடைய நட்சத்திர பேச்சாளர் விந்தியா, இவங்க ரெண்டு பேர்த்தினுடைய தேர்தல் பிரச்சாரத்தையும் பார்க்க இருக்கிறோம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு. இது களம் 16 நிகழ்ச்சியின் தேர்தல் மேடை பகுதி.